என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்களை நினைத்தாலே மனசெல்லாம் சந்தோஷம். கூட இருந்து பார்த்துருக்கேன் சார், மகர ராசிக்காரர்களோட பழகியிருக்கேன். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்குமே டிசம்பர் 31 வரைக்கும் என்ன நடக்குங்கிறத பார்க்குறோம். வகையில் மூன்றாம் இடத்திலே சனி வக்கரமாகி இருக்கிறார். ரெண்டு கூடையவன் வக்கரம். நாம் உருவாக்கியவைதான் விதிகள். விதிகள் நம்மை ஆட்சி செய்ய அனுமதிக்க முடியாது. ஏழாம் இடத்திலே குரு பகவான் ஆட்சி அடையும் பொழுது ப்ராஜெக்ட் எம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். M for Magaram and M for money. Project M நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. மகர ராசிக்காரர்களாக மனசில் வச்சுக்கோங்க. எம் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்களை நினைத்தாலே மனசெல்லாம் சந்தோஷம். கூட இருந்து பார்த்துருக்கேன் சார், மகர ராசிக்காரர்களோட பழகியிருக்கேன். மகர ராசிக்காரர்கள் you are the childrens of Shani Bhagavan. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்குமே டிசம்பர் 31 வரைக்கும் என்ன நடக்குங்கிறத பார்க்குறோம். வகையில் மூன்றாம் இடத்திலே சனி வக்கரமாகி இருக்கிறார். ரெண்டு கூடையவன் வக்கரம். ரொம்ப சிறப்பான விஷயம். காரணம் என்னவென்றால் அவர் ஏற்கனவே மூன்றில் மறைந்தவர் தான் வக்கரம் பெறுகிறார் என்பதால் பண வரவு வந்துகிட்டே இருக்கும். பணம் வாரா கடன்கள் வசூலாகும். ஃபர்ஸ்ட் பாயிண்டே சொல்றேன் சார். என் பக்கத்தில் தான் சார் இருந்தான், பேர் சதீஷ்னு பேர் சார். எனக்கு வந்து பணம் தரவே இல்லை. தருவானா? நிச்சயம் நடக்கும் சார். வாங்கிட்டு போனால் ரொம்ப நாள் ஆச்சு, தரவே இல்லை. தருவானா? கண்டிப்பாக தருவான். நீங்கள் இப்போ ஷேரில் மாதிரி போட்டீங்க, ஈக்விட்டி மாதிரி போட்டீங்க, அது டெவலப் ஆகவே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரில, நிச்சயம் நடக்கும். இந்த ரெண்டு கூடையவன் வக்கரம் பெறும் பொழுது பணவரவு என்பது அபரிதமாக வரக்கூடிய யோகங்கள் எல்லாம் இருக்கிறது. அடுத்ததாக உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்திலே குரு பகவான் இருந்தார். அந்த டிசம்பர் 31 வரைக்கும். அவர் அக்டோபர் 18க்கு அப்புறம் ஏழாம் இடத்திற்கு செல்லுகிறார். ஏழாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். அடடா அடடா, 3 12 கூடியவர் ஏழாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது வெளிநாட்டு யோகங்கள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. ஃபாரின் போக போறீங்க. அதே மாதிரி மனைவியால் வருகின்ற செலவு, சுப செலவுகள் போன்றவை ஏற்படும். உங்கள் மனைவிக்கு கோல்டு வாங்கி தர போறீங்க. வெளிநாட்டில் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறீங்க. ரொம்ப நாள் கனவு சார், நான் வெல்டிங் படித்து ஐடிஐ படிச்சிருக்கேன், நான் ஃபிட்டர் படிச்சிருக்கேன், எலக்ட்ரீஷியன் படிச்சிருக்கேன், சிங்கப்பூர் வேலைக்காக நான் ட்ரை பண்ணுறேன். எழுதி வச்சுக்கோங்க, மகர ராசிக்காரர்களுக்கு நடக்கும். கணவன் மனைவி பிரிந்திருக்கிறீர்கள், நான் ஒன்று சேருவேனா? எழுதி வைத்திருக்கிறவங்க ஒன்று சேர்ந்துருப்பீங்க. அட ஏன் சார் டைவர்ஸே கையை மீறி போச்சு, நீதிமன்றமே தீர்ப்பே வந்துருச்சு சார். தீர்ப்பு கொடுத்தது நீதிபதி தானே, கடவுள் இல்லையே. சொல்லப்போனால் நீங்கள் ஒன்றா சேர்ந்தது தெரிஞ்சால் நீதிபதியே சந்தோஷப்படுவார், உங்களை ப்ளஸ் பண்ணுவார். நல்லா இருங்க ராஜா, இன்னொரு தடவை இந்த மாதிரி கொண்டு வராதீங்கன்னு சொல்லுவார். அந்த இறைவனுடைய அருளாலே டைவர்ஸ் ஆனவர்கள் சேர்ந்து வாழப்போகிறீர்கள்.
ரொம்ப சாதாரண விஷயம் சார். நம்ம நினச்சிக்கிறோம் டைவர்ஸ் ஆகிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய விஷயம், ஒன்றா சேர மாட்டாங்க. யார் சொன்னது? அவர்களுக்குள் இருக்கும் பழைய காதல் ஒரு பூ பூத்துருச்சுன்னா போதும், அவ்வளோதான். எல்லாம் அட போடா அப்படிதான், ஆமாம் அப்படிதான், டைவர்ஸ் தான் ஆயிடுச்சு, இப்போ என்ன நாங்கள் அப்படி தான் வாழ்வோன்ட்டு வாழ்வாங்க. மனிதர்களுக்காகத்தான் விதிகள், விதிகளுக்காக மனிதர்கள் அல்ல. நாம் உருவாக்கியவை தான் விதிகள். விதிகள் நம்மை ஆட்சி செய்ய அனுமதிக்க முடியாது. 7ஆம் இடத்திலே குரு பகவான் ஆட்சி அடையும் பொழுது மனைவியுடன் ஆச்சு போச்சு, தப்பு, சண்டை நடந்து போச்சு, இப்போ அதுக்கு என்னன்றீங்க? எல்லாவற்றையும் மறந்துட்டு நம்ம நிம்மதியாக வாழத் தொடங்குகிறீர்கள். ஃபாரின் போகிறோம், இந்த ஊரே வேணாம் சார், நான் நிம்மதியாக எங்கன்னா வெளியே போகலான்னு முடிவு பண்ணிட்டேன், நான் ஒரே மிட்டா நான் வெளிநாடு போயிட போகிறேன் போன்ற முடிவுகளுக்கு வந்துடுவீங்க. வெளிநாட்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். 7இல் இருக்கின்ற குரு பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். ஒரு பக்கம் பணவரவு, ஒரு பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, புதிய பார்ட்னர்ஷிப்பு. சார் அது என்னமோ தெரில சார், இந்த டிசம்பர் 31க்குள்ளேயாவது நான் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு கடை ஆரம்பிச்சிடணும்னு பார்க்குறேன், ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் ஒன்று வைக்கணும்னு பார்க்குறேன், எனக்கு இந்த மாதிரி வந்து இது ஒன்று ஒரு ஆட்டோ ஒன்று வாங்கி விட்டுறலான்னு பார்க்குறேன், இங்கே தண்டலுக்காவது வாங்கணும்னு நினைக்கிறேன். செய்ய வேண்டியது என்ன? ஓடி போய் குரு பகவான் காலில் விழுந்துடணும். குரு பகவானை பிடிக்க பிடிக்க சரியாகும். சித்தர் சமாதிகள் சென்று வழிபடுங்கள். ஜீவ சமாதிகள்னு பேர். திருபுவனை பக்கத்திலே படே சாகிப் என்ற ஒரு ஸ்தலம் இருக்கிறது, அங்கு செல்லுங்கள். எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்கிறார்களோ தேடி தேடி சென்று வழிபடுங்கள். சித்தர்களை நீங்கள் நாட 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 உங்களுக்கு வந்துடும். ஒன்றும் இல்லை, சாதாரண விஷயம். நம்மளுடைய சென்னையில் இருக்கின்ற பாம்பன் சுவாமிகளுக்கு போங்க, ஒவ்வொரு பௌர்ணமியும் தங்குங்க. பாம்பன் சுவாமிகளை பாருங்க. முருகப்பெருமானுடைய அருளாலே உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். ஆனால் மகர ராசிக்கு 11 குடைவன் செவ்வாய். குரு பகவானுடைய அருளாலே திருச்செந்தூர் போயிட்டு வாங்க சார். திருச்செந்தூர் போங்க. அழகா ஒரு குரு உடைய நாள் அல்லது ஒரு செவ்வாய்க்கிழமை குரு ஹோரையில திருச்செந்தூர் போங்க. திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம். போங்க, திருச்செந்தூர் போங்க, நல்லா இருப்பீங்க. அதே நேரத்தில் ஏழுக்குடையவன் இந்த குரு பகவான் உடம்பை பார்க்குறார். சார் ஐசியூவில் இருக்கிற பேஷண்ட்டெல்லாம் இதை கேளுங்க. நான் வந்து மகர ராசி, என் வீட்டுக்காரர் மகர ராசி சார், இந்த டாக்டரே கைவிட்டாங்க சார், என்ன பண்ணுறதுனே தெரில சார், அவர் பிழைப்பாராங்கிறது எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது சார். காலைல எழுந்தா நைட்டு 1 மணிக்கு பயப்படுறேன் சார், இன்னைக்கு காலைல என்ன அதிர்ச்சி காத்திருக்கோன்னு பயப்படுறேன் சார், ஏண்டா பொழுது விடியுதுன்னு இருக்கு சார். கவலையப்படாதீங்க, குரு பகவான் உடம்பை பார்க்கிறார். உடம்பை பார்த்த குரு பகவான் என்ன பண்றார்? உடனே சரி பண்ணிடுறார். அது என்ன மாயமோ மந்திரமோ தெரில சார், எனக்கு மூக்குல ரத்தம் வந்துட்டு இருந்தது, நின்று போச்சு சார், சரியா போயிடும். பார்க்கிறது யாரு? குரு. அவர் பார்த்துட்டா உடம்பு தன்னால சரியாயிடும். மகர ராசிக்காரர்கள் மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் பெறப்போகிறீர்கள். அடுத்ததாக மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் மூன்றாம் இடம் டிசம்பர் மாதம் நான் ரெண்டு சொன்னேன். ஒன்று தனவரவு உண்டாக்கிட்டு தருவார். யாரு? சனி பகவான். ரெண்டு கூடியவன் வக்கரம் பெறுவதால். அடுத்து குரு பகவான் என்ன பண்றார்? குரு பகவான் உடம்ப பார்க்கிறார். மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடத்தை பார்க்கின்ற இந்த குரு பகவான் சகல சம்பத்துகளையும் தருகிறார். மிக அற்புதமான உயரங்களை எல்லாம் தருகிறார். மூன்றாம் இடம் என்பது என்ன? முயற்சி. அந்த முயற்சியை குரு பகவான் பார்க்க. சகோதர பாவங்கள், நன்மைகள், சகோதர பாவங்களால் கிடைக்கக்கூடிய, சகோதரர்களால் கிடைக்கக்கூடிய ஒற்றுமை, மன மகிழ்ச்சி, இதெல்லாத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். ஒரு பக்கம் சனி பணம் தரார், ஒரு பக்கம் குரு பகவான் உச்சம் பெற்று வெளிநாட்டு தொடர்புகளை உண்டாக்கி தரார். ஒரு பக்கம் உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற ராகு பெரும்பணத்தை வரக்கூடிய விஷயத்தை. அப்போது ப்ராஜெக்ட் எம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். M for Magaram and M for money. Project M நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. மகர ராசிக்காரர்களாக மனசில் வச்சுக்கோங்க. M for Magaram and M for money. M for மன நிம்மதி. அப்புறம் பார்க்கலாம் சார், இருங்க சார். முதல்ல மணி வந்தால் மன நிம்மதி தன்னால் வருது. மணி வந்தால் ஊட்டியில் போயிட்டு அழகாக ரொம்ப 2 நாள் ஸ்டே பண்ணிங்கன்னா மன நிம்மதி, உடல் நிம்மதி, எல்லா நிம்மதியும் வந்துடும். Money is the prime factor. அந்த பிரைம் ஃபேக்டரை சம்பாதிப்பதற்கான வழிகள் பின்னாடியே வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி சித்தர்கள் கோயில்களுக்கெல்லாம் செல்லுங்கள். மயில் இறகு வாங்கி வீட்டில் வைங்க. மயில் இறகு வாங்கி வைங்க. முடிஞ்சால் ஒரு முருகப்பெருமானுடைய வேல் வாங்கி வீட்டு வாசலில் மாட்டுங்க. வீட்டு வாசலில் ஒரு வேல் வாங்கி மாட்டுங்க. இதெல்லாம் பண்ணுங்க. பண்ணிங்கன்னா மகர ராசிக்காரருக்கு டிசம்பர் 31க்குள்ளே பணக்காரன் ஆகணும்னு நினச்சிங்கல்ல, அம்பானி ஆக முடியல, அம்பானி தம்பி கும்பானி ஆகாது ஆகலாம், ஏதோ ஒன்று ஆகிறோம். ஆனால் ஏதோ ஒன்று சேரோம். இந்த டிசம்பர் 31க்குள்ளே மகர ராசிக்காரர்கள் விரலெங்கும் பணம் வேண்டாம் சார், கை நிறைய பணம் அது கூட வேணாம், அதுவும் முடியல, அட்லீஸ்ட் கொஞ்சமாவது பணம் அதாவது நடக்கும். சரி, ஏதோ ஒன்று நடக்கும். இந்த டிசம்பர் 31க்குள்ளே பண வரவு வந்துடும், கடன் அடையும், அவ்வளவுதான். அது நடந்தாலே போதும், மற்றதெல்லாம் நீங்கள் நிம்மதியாக இருக்க போறீங்க. ஆக மகர ராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன இந்த குரு பகவானை மட்டும் நீங்கள் பிடிச்சிட்டே இருங்க. சித்தர் கோயிலுக்கு ஓடி ஓடி போக ஆரம்பிங்க, தன்னால் முன்னுக்கு வருவீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், இந்த விஸ்வரூப விஷ்ணு மாயா இருக்கின்ற இந்த தலைமை சாத்தனுடைய மடம். இந்த மடத்துக்கு யார் வந்து என்ன விதமான பூஜைகள் ஈடுபட்டாலும் அது சகல காரியங்களும் வெற்றியாக்கி தரப்படும். 48 நாள் ஹோமம் பண்ணி பெரிய ஆளுயர விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற இடம் இதுதான். வாருங்கள், கை நிறைய பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.